என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
என்ன திவ்யா, இதை விட இம்பார்ட்டன்ட் ஒர்க் இந்த உலகத்துல வேற என்ன இருக்கு? கண்டிப்பா இப்பவே நான் உன் கூட வரேன்.
ம்
ச்சே, வந்து பேசி நேரத்தை கெடுக்கிறான்னு பார்த்தா இப்ப கூட்டிட்டு போய் காரியத்தை கெடுக்க நினைக்க பாக்குறா இவ.
அனி, எப்படியும் லோடு வர இன்னும் 4 மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள நான் திவ்யா வீட்டுக்கு போயிட்டு அவ கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நான் நேராக அந்த இடத்துக்கு வந்துடுறேன். நீ இங்கேயே வெயிட் பண்ணு. இன்கேஸ் லோடு வர நேரத்தில் நம்ம 2 பேரில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இங்கே இருந்து ஆகணும். அதனால கரெக்டான டைம்க்கு நீயே ஸ்பாட்டுக்கு போயிடு. ரொம்ப எமர்ஜென்சினா எனக்கு ஃபோனில் அப்டேட் பண்ணு.
என்ன சிவா, அவ கூப்பிட்ட உடனே நீயும் டக்குன்னு வரேன்னு கிளம்புற?
ஏ அனிதா, கூப்பிட்டது வேற யாராக இருந்தால் ஏதாவது ரீசன் சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்னை கூப்பிட்டது ஏன் தங்கச்சி. அதோட மட்டும் இல்லாமல் அவள் என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட கிஃப்ட் இது. ஒரு அண்ணனா அட்லீஸ்ட் இந்த ஆசையாவது நான் நிறைவேற்றி கொடுக்கறது என்னோட கடமை அனிதா. வா திவ்யா, நம்ம கிளம்பலாம்.
ம்
அனிதா, நீ இங்கே இரு, ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ண. வா.
ஆ
சார் நில்லுங்க, நீங்க வர வேண்டாம். திவ்யா, நீ மட்டும் ஒரு நிமிஷம் உள்ள வா.
அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வந்துடுறேன்.
ம்.
அருண்.
திவ்யா, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? எவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் சிவா சார் செத்து பொழைச்சு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வர்றாரு. நீ பாட்டுக்கே கேஷுவலா வர வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல திவ்யா.